இந்த அற்புத திருவந்தாதி தான் அம்மையார் முதன் முதல்ல பாடின நூல். முதன் முதல்ல குலசேகரப்பட்டினத்தில் அவங்க பெயர் கொண்ட உடனே பாடின முதல் பதிகமே இதுதான், முதல் பாடல இதுதான், அந்தாதி தான் பாடுறாங்க. உற்பவித்து எழுந்த ஞானம் உமைகோன் அருளால் அற்புத திருவந்தாதி அப்பொழுது பாடினார் அப்படின்னு பெரிய புராணம். புரியுதுங்களா? உற்பவித்து எழுந்தன, உற்பவித்தல் என்ன?
உருவத்தை மாற்றிக்கிட்டு
உற்பிசம்னா என்ன?
உப்பிஸ்னா வெடிக்கிறது.
ரைட், அதான் திடீர்னு தோன்றிய ஞானம்னு இருக்கும். உற்பிசம் வேற என்ன இங்கெல்லாம் தெரியாது. உற்பிசம்னா என்னன்னு தெரியலையா? உப்புசம்னா வயிறு உப்பிட்டு இருக்கிறதா? அது கேட்கறதா?
எங்க லாங்குவேஜ்
அண்டசம், சுவேதசம், உற்பிசம், சராயுசம்.
உற்பிசம் 4 சராய்
அது உற்பிசம்ங்கிறது வெடித்து தோன்றுவது. தரையில தாவர வகைகள் எல்லாமே என்னதுதான், மண்ணிலேருந்து வெடிச்சு வர்றதுனால.
உற்பிசம்
ஆனா அம்மி செய்யுள் வந்ததுதான்.
உற்பவித்து எழுந்த ஞானம்,
உடனே தோன்றிய ஞானம்.
ஞானம் அப்பொழுது தோன்றிய ஞானம், சிவபெருமானால தோன்றிய இன்னும் ஞானம். அப்படி உற்பவித்து எழுந்த ஞானத்தால் உமைகோன் ஞான உமைகோன் அருளால் அற்புத திருவந்தாதி அப்பொழுது பாடினார்னு இருக்கும். அதுதான் அந்த பாட்டு. இது முழுக்கவுமே வெண்பால தான் அமைஞ்சிருக்கு. இதுல மொத்தம் 100 பாடல் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அற்புத திருவந்தாதி 100 தான்.
101 பாடல் இருக்கு இதுல.
100.
இது முடிக்கிறதுக்கே நமக்கு எப்படி இருந்தாலும் 5-6 கிளாஸ் போயிடும் போல் இருக்கு. தாண்டி தான் போவோம் நிச்சயமா. பிறந்து மொழி பயின்ற பெண்ணெல்லாம் காதல் சிறந்து நின் சேவடியே சேர்ந்தேன் நிறந்திகழும் வைஞான்ற கண்டத்து, நிறந்திகழும் வைஞான்ற கண்டத்து வானோர் பெருமானே எஞ்ஞான்று தீர்ப்பது இடர் என்று பாட்டு. இந்த பாடல்ல இருந்து தான் காரைக்கால் அம்மையாரோட புராணத்தை தொடங்குறதுக்கான சில விஷயங்களை சேக்கிழார் சாமி எடுத்துக்கிறார். ரொம்ப அற்புதமான பாடல். அம்மையாரோட புராணத்துல ரொம்ப அற்புதமா இருக்கும். அதுல மூணாவது பாடல் அம்மையாருடைய புராணத்துல சேக்கிழார் சாமி சொல்றாங்க, வணிகர் பெரும் குளம் விளங்க வந்து பிறந்து அருளிய பின். அம்மா எப்படி வந்தாங்களா? வணிகர் குளம் விளங்க, வணிகர் குலம் விளங்குவதற்காக வந்து பிறந்து அருளிய பின் அணிகளர் மெல் அடிதளர் உற்று அசையும் நடை பருவத்தே நடக்க ஆரம்பிக்கிறார்.
பணி அணிவார் கழற்கு அடிமை பழகி வரும் பாங்கு பெறக. தனிவில் பெருந்தனிவில் பெருமணக்காதல் ததும்பு வரும் மொழி பயின்றார். பேசும்போதே அம்மா அப்படின்னு பேச ஆரம்பிக்கல, சிவசிவான்னு தான் பேச ஆரம்பிச்சாங்களாம். அம்மா அப்பா அம்மா இங்கே அவங்க இதில் குழந்தை அப்படிலாம் இல்லை, சிவசிவான்னு பேச ஆரம்பிச்சாங்க. நான் பிறந்து மொழி பயின்ற பிறந்தலேருந்து நான் எப்போ பேச ஆரம்பிச்சேன்னு அப்போலேருந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்க அவங்க, அரகரன்னு தான் சொல்கிறாங்க. அதான் சேகர எடுத்து ஆடுற பாருங்க. பணி அணிவார் கழற்கு அடிமை. பணினா பணி அணிவார்
பனியை அணிவார்னா பாம்பு.
பாம்பு, Very good.
பாம்பு.
பணி அணிவார் கழற்கு அடிமை பழகி வரும் பாங்கு பெற. பின்னாடி அடிமையா இருக்கணுங்கிறதுக்காக இப்பவே பழக ஆரம்பிச்சிட்டாங்க. தனிவில் பெருமணக்காதல் ததும்ப வரும் மொழி பயின்றார். பேசும்போது எப்படிதான் ஆரம்பிச்சாங்களாம் பேசுறதுக்கு, சாமியோட பேரவே சொன்னாங்கன்னா. அர்த்தம் சொல்லுவார், வண்டல் பைவன எல்லாம் வளர்மதியம் புனைந்த சடை அண்டர்பெரான் திருவார்த்தையினார். விளையாடும் போது கூட எப்படிதான், வண்டல்னா பெண்கள் விளையாடக்கூடிய விளையாட்டு, மண்ணை வச்சு விளையாடுற விளையாட்டு, வீடு கட்டி விளையாடுறது. வண்டல் சிறு மணல் துள்ளி நாம் இழைத்த சிற்றிலை அப்படின்னு ஆண்டாள் போடுறாங்க. குழந்தைங்க வீடு கட்டி, பெண் குழந்தைங்க வீடு கட்டி விளையாடுறது. அத வண்டல் பயில் வனையெல்லாம் வளர மதியம் புனைந்த சடை அண்டர் பிரான் திருவார்த்தை, அண்டர் பிரான் திருவார்த்தை. அந்த பெருமானுடைய பேரையே சொல்லி சொல்லி விளையாடுவாங்களா எப்பொழுதும். அம்மா அப்படி சொல்றார். அணைய வருவன பயின்று. அப்போவே சின்ன பிள்ளையா ரோட்ல ரோடு வீடு கட்டி விளையாண்டுட்டு இருக்கிறாங்க அம்மா. இப்போ பணக்கார வீட்டு பிள்ளையெல்லாம் பார்க்குறோம், காரில் வச்சுருக்காங்க, போகிறாங்க வராங்க. அது கீழே இருக்கிறவங்கள பார்க்கும்போது எப்படி பார்க்குது? ஏளனமாக தான் பார்க்குது. ஆனால் அம்மா சாதாரண ஆள் இல்லை, காரைக்காலையே விலைக்கு வாங்கக்கூடிய அளவுக்கு சொத்து உள்ள பெரிய பணக்காரர் வீட்டு பொண்ணு. அது ஒரே பொண்ணு, கேட்கணுமா செல்லத்துக்கு, காசுக்கு, பணத்துக்கு ரோட்டில் வீடு கட்டி விளையாடுறாங்க. டர்ட்டி திங்ஸ் எல்லாம் விளையாடுறதப்பா, don't play in dirty things அப்படின்றவாங்க அப்போ நாங்கள் இல்லையா, பணக்கார வீட்டு லேடிஸ்லாம் குழந்தைங்கள மண்ணில் கிருஷ்ணனே மண்ணில் விளையாடுறாரு பார்க்குறோம் இல்லையா. அம்மா வீடு கட்டி விளையாடும் போது நிமிந்து பார்த்தா யாராவது அடியார் வந்து நின்னாங்களா அப்போவே கூப்பிடுவாங்களாம். அணைய வருவன பயின்று.
தொண்டர் வரில் தொழுது, அப்போவே சின்ன பிள்ளையா இருக்கும்போது தொண்டர் வரில் தொழுது தாதியர் போற்ற, தாதியர் போற்ற வளர்ந்தாருங்க. இந்த அம்மா வளர்க்கறது கூட எத்தனை செவிலி இருப்பாருங்க. தாதியர் நரம் செவிலிமார்கள் அவ்வளோ பேர் கூட இருக்கிறாங்க. துணை முளைகள் கொண்ட நுசுப்பு ஒதுங்கு பத கொள்கையினில் குறுகினார். இது கல்யாண பருவம் வந்துருச்சுங்கிறதான் காட்டுறாரு. சின்ன பிள்ளையிலேருந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க அம்மா? என்ன பண்றாங்க சின்ன பிள்ளையிலேருந்து?
சாமியை சார்ந்தவங்களே வழிபாடு
இப்ப சின்ன பிள்ளைங்களாம் எப்படி இருக்கு தெரியுமா? அமரன், நாங்கள் அமரன் பார்த்துட்டோம், இப்போ இது இன்னும் பார்க்கல, இது மட்டும் பார்க்கல நாங்கள், இன்னும் அதுதான் இன்னும் பார்க்கல நாங்கள் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கு.
புஷ்பா
நான் பார்க்குறேன் நிறைய சின்ன பிள்ளைங்க வீட்டிலலாம் பார்க்குறோம். ஒரு படம் வந்துட்டுனா உடனே கூட்டி போய் பிள்ளைங்களை காமிச்சிடுறாங்க. இன்றைக்கு இருக்குது. ஒரு காலத்தில் படத்துக்கு போகிறது கூட்டே போக மாட்டாங்க.
கூட்டு போக மாட்டாங்க, கூட்டே போக மாட்டாங்க.
அப்படியே போனாலும் அந்த படம் என்ன படம் ஏது படம்னு பார்த்து இதை பிள்ளைங்களோட பார்க்கலாமா
அந்த பாட்டு வேற இப்போ ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு, கோல்டன் ஸ்பேரோ.
இல்லை யூடியூப்பில் பாடுற பாட்டை அச்சு மாறாமல் இங்கே கீழே பாடிக்கிட்டு பாடுது இதுவோ பசங்க அப்படி இருக்குது. ஆனால் அம்மா அப்படி இல்லை. வண்டல் பகில்வன எல்லாம் வளர்மதியம் புனைந்த சடை அண்டார் பிரான் திருவார்த்தை அதான் சொன்னாங்க. பிறந்து மொழி பயின்ற பின்னெல்லாம் காதல் சிறந்து நின் சேவடியே சேர்த்தேன். அனுபவத்தை சொல்றாங்க அம்மா. இதை எடுத்து தான் சேக்கார சாமி காட்டுறாரு. அவருக்கு எப்படி தெரிய போறோம்? நான் இப்படி இருக்கேங்கிற நான் சொன்னாதானே அவருக்கு தெரிய போகுது. அது சொல்றாங்க. நிறந்திகழும் மைஞான்ற கண்டத்து, மைஞான்ற கண்டம், அதன மைஞான்ற கண்டம், மைஞான்றனா கருப்பா இருக்கு.
கரு கரு
சாமியுடைய நம்ம கருப்பு கருப்புன்னு சொல்லிட்டு இருக்கோம்ல, அந்த கருப்பே கிடையாதான் சாமிக்கு. இன்னும் தெளிவா வேற ஒரு இடத்த சொல்ற அப்பர் சாமி. சாமியோட கண்டம் என்ன கலர்ல இருக்கு? கேஸ் ஸ்டவ் பற்ற வச்சிங்கன்னா என்ன கலர்ல எரியுது?
நீளமா
கருநீலம்.
ஏன் அது அப்படி எரியுது? நம்ம விரவு பற்ற வச்சா அந்த மாதிரி எரிய மாட்டேது. கேஸ் ஸ்டவ் பற்ற வச்சா அப்படி எரியுது? மீத்தேன் ப்ளூ ஆயிருமா? இந்த நம்ம கேஸ் ஸ்டவ்வில் ரெகுலேட்டர்னு ஒன்று வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இந்த ரெகுலேட்டர் அது என்ன பண்ணால் ரெகுலேட் பண்ணி கொடுக்கறதுனால ரெகுலேட்டர் அதுக்கு பேர். கீழே இருந்து ஒரு நாசில் அது கீழே போகும். அது போய் குத்துனோம்னா உள்ளே இருந்து இந்த எல்பிஜி வெளில வரும், லீக் ஆகி. எல்பிஜி லிக்விடு, அது லிக்விட் பெட்ரோலியம் கேஸ் தான் அதுக்கு பேர். அது தண்ணியாக தான் இருக்கும். சிலிண்டர் ஆட்டினீங்கன்னா எப்படி இருக்கும்? அது உள்ள தண்ணி இருக்கிற மாதிரி தான் ஆகும். அதுலேருந்து ஆக்சிஜன் அதில் கலந்தாதான் அது கேஸ் ஃபார்மாக ஆகும். அது விளக்கப்படுத்துங்களா? இல்லைன்னா அது லிக்விடாக தான் இருக்கும். இப்போ நீங்கள் ப்ரெஸ் பண்ணி உள்ள அந்த ரெகுலேட்டரை அப்படி திருப்புறீங்களா, மேலே திருப்பின உடனே அது என்ன ஆகுது, உள்ள ஒரு ஊசி மாதிரி கீழே இருக்கும். அது கீழே போய் அதில் ஒரு நடுப்புற ஒரு என்னதான் குச்சி மாதிரி இருக்கு பாருங்க சிலிண்டரில், அதை போய் அழுத்தின உடனே தான் வெளிக்காற்று உள்ளே போகும். வெளிக்காற்று உள்ளே போன அதனால தான் சிலிண்டரை நீங்கள் ரெகுலேட்டர் இல்லாமல் கூட ஓப்பன் பண்ணி வைக்கிறோம். சிலிண்டர் மேலே ஒரு சின்ன வெள்ளை கலர் மூடி போட்டு அழுத்தி வைக்கிறாங்கல்ல, அது இல்லைன்னா கூட சிலிண்டர்லேருந்து என்ன ஆகாது, கேஸ் லீக் ஆகாது.
இல்லைங்க,
கேஸ் எப்போ தான் வெளியில் வரும்?
அந்த இது
அந்த நாபு உள்ளே போய் அழுத்தினா தான் கேஸ் வெளில போகும். ஒன்ஸ் நாபு அழுத்தின உடனே வெளிக்காற்று உள்ளே போகுது. வெளிக்காற்று உள்ளே போனால் உள்ளே இருக்கிற லிக்விட் பெட்ரோலியம் வெளில உள்ள ஆக்சிஜனோட மிக்ஸ் ஆகி எரியக்கூடிய மீத்தேன் கேஸாக ஃபார்ம் ஆகி தான் டியூப் வழியாக வரும். இப்போ ஒரு நெருப்பு எரியறதுக்கு முக்கியமான காரணி ஆக்சிஜன். ஆக்சிஜன் இல்லைன்னா நெருப்பு எரியாது. அதனால தான் போட்டு மூடுறோம். நெருப்பு அணைக்கணும்னு என்ன பண்ணணும்? இப்படி அணைக்கிறோம், இப்படி தட்டுறோம், சாக்கை போட்டு மூட சொல்கிறாங்க, மண்ணை அள்ளி போடுறாங்க. காரணம் ஆக்சிஜனுடைய சப்ளை நிறுத்திட்டோம்னா என்ன ஆகிடும்?
அணைஞ்சிரும்.
அணைஞ்சிடும் நெருப்பு. இப்போ ஆக்சிஜன் கிடைக்கிற இடத்துல கரெக்டா ரெகுலேஷனா ஆக்சிஜன் கிடைக்கிற இடத்துல நெருப்பு எப்படி தான் எரியும்? அந்த ப்ளூ கலர்ல தான் எரியும். கேஸ் ஸ்டவ்ல எரியற மாதிரி தான் எரியும். அப்போ நெருப்புடைய நிறம் என்னதுதான்? அப்போ இந்த நீல நிறம் தான்.
நீளம்.
வச்சிருங்க வச்சிருங்க. ஏதாவது பண்ணுமாங்க, சாப்பாடு வருது சரவணா அழிஞ்சு போவார், அப்படி ஏதாவது பண்ணுமா ஏதாச்சும் வெளியில? அப்போ இது மாதிரி இருக்கிற நிறம் தான் சாமியோட நீல நிறம். அந்த நீளத்தை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? அவர் வரல, என்னமோ கேட்கிறார் ஐயா, என்னன்னு கேளுங்க. அப்போ சாமியுடைய சிரசுல இருக்கக்கூடிய அந்த கண்டத்துல இருக்கக்கூடிய அந்த நீல நிறத்துக்கு என்ன நீளம்ங்கிறத நம்மகிட்ட சொல்லணும்ல. நீல நீளம்னு சொல்றோம். நீளத்துல என்ன நீளம் இருக்கு? மயில் கழுத்து கூட தான் நீளம்.
கருணை
மயில் கழுத்து கலர்ல ஒரு புடவை வந்திருக்கு, அது ஒரு ப்ளவுஸ் எனக்கு ஒன்று சொல்றோம்ல போய் மயில் கழுத்து, அது ஒரு நீளம் தான். கடல் ஒரு நீளம் தான், வானம் ஒரு நீளம் தான், ஐயா டிஷர்ட் ஒரு நீளம், இந்த ஒரு சட்டை ஒரு நீளம் இல்லையா? நீளத்துல எத்தனை வகை இருக்குது? உஜாலா கூட ஒரு நீளம் தான். உங்க நோட்டு அட்டையில் இருக்கிறது ஒரு நீளம் இல்லையா? இந்த அட்டையில் இருக்கிறது ஒரு நீளம், இது ஒரு நீளம். இதுல எந்த நீளம் சாமியோட கழுத்துல உள்ள நீளம்?
கருணை
கருநீளமா அப்படிங்கிறத அப்பர் சாமி சொல்றார்.
கருணை
எப்படி? நின்ற
எரியும் எரியும்.
நெய் நின்று எரியும் விளக்கு ஒத்த நீல, நெய் நின்று எரியும் விளக்கு ஒத்த நீல மணிமிடற்றன் அப்படிங்கிறார். நெய் நின்று எரியும், நெய் நின்று எரியக்கூடிய விளக்குல இப்படி அன்னைக்கு லேட்டஸ்டா நான் அடியன் நான் திங்கக்கிழமை போன அன்னைக்கு அதை அங்கே குத்து விளக்கு ஒன்று நடராஜா சன்னதியில ரிஷபம் இருக்கும். ரிஷபத்துக்கு முன்னாடி குத்து விளக்கு பெரிய குத்து விளக்கு எரிய விட்டுட்டு இருப்பாங்க.
இந்த குத்து விளக்கு நெய் ஊற்றிட்டே இருக்கிறாங்க, ஊற்றிட்டே இருப்பாங்க. தீட்சிதர்லாம் வருவாங்க, யாராவது அன்பர்கள் கொடுத்த நெய்யை சின்ன பாட்டில் கொண்டு அது மேலே கவுத்துருவாங்க, நெய் வழிஞ்சிட்டே இருக்கும், எரிஞ்சிட்டே இருக்கும், நல்லா பெரிய தீபமாக எரியும். அந்த நீளத்தில் அந்த கீழே திரியோட கீழே இருக்கிற பகுதியில் அந்த கேஸில் வர பிளேமில் உள்ள ப்ளூ தெரியுது. அதுக்கு மேலே தான் ரெட் ஆகுது, அதுக்கு மேலே மஞ்சள் ஆகுது, அதுக்கு மேலே கருப்பாக போக போகுது. இதுதான் தீபத்துடைய கலர். இது அப்பர் சாமி எந்த நீளம் சாமியோட கழுத்தோட நீள நிறம் அப்படிங்கிறத பேசுறார். நெய் நின்று எரியும் விளக்கு ஒத்தனர். நெய் நின்று எரியும் விளக்கு, விளக்கு எரியும் பொழுது அதுல வரக்கூடிய நீளம் விளக்கு ஒத்த நீல மணிமடற்றன் கை நின்ற ஆடல் கண்டால் பெண்ணை கண் கொண்டு காண்பதென்ன அப்படிங்கிறார். விளக்கம் புரியுதுங்களா? அப்போ நெய் நின்று எரியும் விளக்கு, அது ஆக்சிஜன் சப்ளையோட எரியக்கூடிய அந்த சயின்ஸை கொண்டு போய் அதில் பொறுத்துறார் அப்பர் சாமி. நமக்கு தெரியல ஏன் அப்படி நீளம், நெருப்பு நீளமா எங்கே எரியுது? ஒரு நாள் செஞ்சிருக்கிறோமா? கேஸ் ஸ்டவ் நீளம் ஏன் நெருப்பு ஏன் நீளமா எரியுது, ஏன் எரியலன்னு அப்பர் சாமி செஞ்சிருக்காரு பாருங்க. விளக்குல பல கலரில் அதிகமாக எரியுது, அதுல உள்ள நீளத்தை எடுத்து சாமியோட கண்டத்துல உள்ள நீளமா காட்டுறார். அப்போ நிறந்திகழும் ஞான்ற கண்டத்து வானோர் பெருமானே ஏ. இப்ப கேட்கறாங்க அம்மா, எஞ்ஞான்று தீர்ப்பது இடர். எப்பா சாமி என்னுடைய இடரை தீர்க்க போறீங்க அப்படின்னு கேட்கறாங்க அம்மாவே. எஞ்ஞான்றா என்னைக்கு, எத்தனை நாளா இன்னும் இதே மாதிரி நான் இருக்கணும் உலகத்துல, எத்தனை நாள் இதே மாதிரி சைவ சந்தம் வந்துக்கிட்டே இருக்கணும், சீக்கிரம் சர்டிஃபிகேட் கொடுத்து அனுப்பிவிட மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? என்னைக்கு எதுக்காக சைவ சித்தாந்தம் படிக்க வந்திருக்கோம்? சைவ சித்தாந்தம் படிக்க வந்திருக்கோம்
தெளிவு தெரியும்.
தெளிவு பெறுவது, முக்தி அடைவதற்காக, முக்திக்காகத்தான்.
முக்தி அடைவது.
அதுக்காக தானே வரணும் நம்ம, அதுக்காக தான் வரணும், அதுக்காக தான் எல்லாமே. அப்போ எஞ்ஞான்று தீர்ப்பது இடர் என்ன சாமி விண்ணப்பமாக கேட்குறாங்க. என்னைக்கு என்னையிலேருந்து நான் உன்னை கும்பிட்டு இருக்கேன், என்னையிலேருந்து கும்பிட்டு இருக்கேன் சாமியை?
பிறந்த நாள்லேருந்து
நான் ஒரு 7 வருஷமா தான் கும்பிட்டு இருக்கேன் சாமியை. ஆனால் அம்மா பிறந்ததுலேருந்தேவான்.
பிறந்த மொழி பயின்ற பிள்ளை
கேள்வி கேட்க ரைட் சைடில் போட்டுருக்கப்போ எல்லைக்கு தீக்கிறது எல்லாம் ஓடி ஒழுங்காட்டு வாழ் சாமி.
இல்லை, இவங்கெல்லாம் பார்க்குறாங்க எதுக்காக வாழறதுக்கு வயசு சொல்லி பார்த்தா சாகிறதுக்கு.
அதான் இப்போ கேட்டால் அதான் கிடைக்கிட்ட போகும். இடர் கலையாரேனும் எமக்கு இறங்காரேனோ படரும் நெறி பணியாரேனும் சுடர் உருவில் என்பரா சுடர் உருவில் என்பு அரா கோலத்து எரியாடும் எம்மானார்க்கு அன்பு அறாது என் நெஞ்சம் அவர்க்கு. நம்ம பாடுறாங்க, அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிறாங்க. இதுவும் அந்தாதியாக தான் இருக்கு பாருங்க, திருவந்தாதி தானே இதுவும். அப்போ திருவந்தாதி இடர்னு முடிச்சு இடர்னு ஆரம்பிக்கிறாங்க. என்னைக்கு சுவாமி என்னோட இடரை தீர்க்க போறீங்க அப்படின்னு கேட்டவங்க பதிலே சொல்லாம அமைதியாகவே இருக்கார். ஒன்றும் பதில் சொல்ல கேட்டாங்க, பதில் இல்லை. ஆனால் அப்பர் சாமி இவருக்கு அப்பர் சாமி இவர் பேசுறார், என்று வந்தாய் அப்படின்னு கேட்கிறார் நடராஜா அப்பர் சாமி கிட்ட. அத்தா நீ நாடல் காண்பான் அடியனேன் வந்தவாரே என்னார் அப்பர் சாமி. நீங்க தான் ஆடுறேன்னு சொன்னாங்க, அதை பார்க்க வந்தேன்னார். கருத்தனாய் பாடமாட்டேன் காம்பனது ஒளி பங்கா அப்படின்னார். நான் பாடமாட்டேன். பொறுத்தரால் அறிய ஒண்ணா திருவுரு உடைய சோதி அப்படிங்கிறார். திருத்தமாம் தில்லை தன்னுள் மல்கு சிற்றம்பலத்தே நிறுத்தம் நான்
காண வேண்டி நேர்பட வந்தவாறு.
நேர்பட வந்தவாறே அப்படிங்கிறது பாட்டு.
அவரை மட்டும் ஏங்க ஐயா கேட்டாரு? எப்பப்பா வந்து
எல்லாரும் கேட்டிருப்பாரு, ஒரு பதிவு பண்றாரு.
அதுக்கு அவரே சொல்றாரு, அவர் ஒன்றி இருந்தார், நாம தான் ஊர் விஷயத்தால பார்க்குற.
நீ அவரை மட்டும்னா நீங்க ஆச்சாரியர்களை கேட்கிறாங்கன்னு நினைச்சிட்டானா? நம்மளையே கேட்க மாட்டோம், நம்ம தான் ஒன்றும் இல்லையே, அவருக்கு தெரியும்.
நம்ம தான், நம்மளை தான் சொல்றேன்.
ஆச்சாரியர்கள்லாம் ஞானசம்பந்தரையும் கேட்டிருப்பாரு, அப்புறம் சுந்தரமூர்த்தி சாமி
இல்லை அவங்களாம் பார்த்துருப்பாங்க, அவங்களாம் பார்க்காத இருந்திருப்பாங்க.
அவரை மட்டும் கேட்டோடனே நான் ஆச்சாரியர்களை கேட்கறாங்க, அவங்க மட்டும் ஏன் பாடணும், அவங்களும் கேட்டிருப்ப பதிவு பண்ணல, பதிவு பண்ணியிருக்காரு. அனுபவத்தை கொடுக்குறாருல ஞானசம்பந்தருக்கு. தில்லைவாழ் அந்தணர்களே சிவகணங்களா தெரியுறாங்க அப்படின்னு பார்த்து சொல்றாரு.
சிவகணங்களா தெரிஞ்சது.
முண்டத் திருநீற்று 3000 வரும் சிவகணங்களாக தெரிகிறது பெரிய புராணம் காட்சி பண்ணது இல்லையா? அப்படி இடர் களையாரேனோ, என்னுடைய துன்பத்தை நீக்கவில்லை என்றாலும் கூட அவர்தான் என்னுடைய தலைவர். எமக்கு இறங்காரேனோ, அடிமைத்தனங்க. இந்த பாட்டு மாதிரி அடிமைத்தனத்தை காட்டக்கூடிய ஒரு பாட்டு வேற எங்கேயும் பார்க்கவே முடியாது. இந்த உலகத்துல அப்பாவா இருந்தாலும் அம்மாவா இருந்தாலும்,
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசியிருந்தீங்க இல்லைங்களா, அதுக்கு தான் இந்த பாடல் தான் அதுக்கே வந்துடுச்சு.
அப்பாவா இருந்தாலும் அம்மாவா இருந்தாலும் என்ன பண்ணுவோம், நமக்கு செஞ்சாதான் அப்பா, செய்யலைன்னா அப்பா. என்ன அவனுக்கு மட்டும் எல்லாம் செய்யற, அவனுக்கு கொடுத்த, அவனை மட்டும் நல்லா படிக்க வச்ச, என்ன அப்படி படிக்க வச்சியா, அவனுக்கு எவ்வளோ செலவு பண்ணி எனக்கு செலவு பண்ணியா கேட்குவோம். அம்மா இருந்தாலும் அப்பா இருந்தாலும் இல்லையா, எல்லாம் பண்றோம். ஆனா அப்படி செஞ்சாலும் செய்யலைனாலும் நம்ம அப்பா அம்மா தான் அப்படின்னு புத்தி இருக்கணுமா? நம்ம இருக்கணும். சொத்து பத்தெல்லாம் எழுதி அண்ணன் தம்பிகிட்ட கொடுத்தாலும் கூட இவங்க சாவர காலத்துல நம்மகிட்ட வந்தா நம்ம தான் பார்க்கணும். அப்படி இருந்தா தான் அது இப்போ நெறி, இல்லைன்னா கிடையாது. நம்மளை பெற்று கீழே உலகத்தை வர வைக்கிறதுக்கு அவங்க தானே காரணம் நினைக்கிறாங்க. உலகத்தை நம்ம வாழ்றதுக்கே காரணம் அவங்க தான். போது இதுக்கு மேலே நமக்கு வேற என்ன அவங்க செஞ்சிடணும்?
அதுக்காக நம்ம வந்து சொத்தை எதிர்பார்க்கக்கூடாது சார்னு என்ன கேட்காதீங்க. அதெல்லாம் எதிர்பார்க்கணும் தான், கொடுக்கணும் தான், சமமாக தான் எல்லா பிள்ளையும் பார்க்கணும். அது வேற, அது சிவில் டிபார்ட்மெண்ட், அது அதெல்லாம் இங்கே பேசலடா. இங்கே அவங்க கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் அப்பா அம்மாவை நாம பார்த்து கொள்ள வேண்டும். அதுபோல சாமி கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் நமக்கு தலைவர் தான். எமக்கு இறங்காரேனோ படரும் நெறிபணியாரேனும். இது ரொம்ப முக்கியமான வார்த்தை. ஏன்னா சுவாமி நீ இருக்கேங்கிறது எனக்கு தெரிஞ்சு போச்சு, ஆனா என்னை அருள் பண்ணணும், நீ தான் எனக்கு அருள் பண்ணணும்னு எனக்கு தெரியுது, ஆனா சரியான வழி எனக்கு காண்பிக்க மாட்டேன். ஒருவேளை உன் அருளை வாங்குவதற்கு இதுதான் நெறி அப்படிங்கிறது எனக்கு எப்படி தெரியும் சொல்லுங்க பாப்போம். அப்போ நீ தானே அந்த வழியை காண்பிச்சு இப்படி போகணும்னு சொல்லணும். எனக்கு நடராஜா முத முதல் தரிசனம் பண்ண போயிட்டு ரெண்டாவது முறை, அதாவது முத முதல் தரிசனம், அதுக்கு முன்னாடி பல தடவை பண்ணியிருக்கேன், தெரியாத போனது. ஆணி திருமஞ்சனத்துக்கு திருவாதிரைக்கு தான் சாமி வெளியே வருவார், அப்போ தான் நடராஜன் நல்லா தரிசனம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டு தான் போகிறோம். ஆதிரை திருவாதிரைக்கு I think 2018 இருக்கலாம், அது 2018 தான் இருக்கணும். 2018 நடராஜா பார்க்கறதுக்கு போகிறோம். முதல் நாள் இரவு நான் போய் அப்போ சாமி கோயில்லாம் எனக்கு என்ன தெரியாது, நடராஜா சாமி சம்பிரதாயம் என்ன, சைவ சமயம்னா என்ன, திருமுறை ஒன்றும் தெரியாது. அப்போ போய் ஆயிரங்கால் மண்டபத்தில் சாமி லட்சார்ச்சனை முடிஞ்சு எழுந்தருளி இருக்கிறாரு, திரை போட்டிருக்கிறாங்க. மறுநாள் காலையில் 3 மணி அபிஷேகம். அப்போ சாமிகிட்ட என்ன பண்ணுற, அடியார்கள்லாம் கூட்டம் கூட்டமாக உட்காந்து பதிகம் பாடுறாங்க, திருவாசகம் பாடுறாங்க. கூட்டம் கூட்டமாக அவங்க சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த சிரிப்பார் களிப்பார் தேனிப்பார் திரண்டு திரண்டு உன் திருவார்த்தை விரிப்பார் அப்படின்னார். வெவ்வேறு இருந்து உன் திருநாமம் தரிப்பார்னார். அப்படி சிரிப்பாரையும் களிப்பாரையும் தேனிப்பாரையும் பார்த்து இவங்கள மாதிரி நம்ம என்னைக்கு ஆவறது அப்படின்னு நான் உள்ளபடியே சாமிகிட்ட என்ன பண்ணேன். ஏன்னா எனக்கு தெரியல, அந்த மாதிரி இருக்கணும்னு ஆசையா இருக்கு, யாருமே நம்மளை சேர்த்துக்க மாட்டாங்களே, ஏன்னா என்ன யாருன்னே அவங்களுக்கு யாருக்குமே தெரியாது. ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு நட்பு இருக்கும். நீங்களாம் ஒன்றா சேர்ந்து போனால் எல்லாரும் கோஷ்டியாக போக மாட்டீங்களா? அது மாதிரி கோஷ்டி கோஷ்டியாக வர்றவங்களை பார்க்கும்போது எனக்கு எப்படி எனக்கு நான் இப்போ இவங்களோட எப்படி நான் சேர்றது, எப்படி தெரிஞ்சுக்கிறது, எப்படி பண்ணுறது, அது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது சாமிகிட்ட. என்ன பண்ணேன் அப்போ, என்னையும் சாமி இந்த மாதிரி நானும் அடியார் கூட்டத்தோடு இருக்கணும், எனக்கும் உங்களோட தொடர்பு ஏற்படணும் சாமி அப்படின்னு என்ன பண்ணிக்கிட்டா அப்போ சாமி நம்மளை இந்த அளவில் உட்கார வச்சிருக்காரு கொண்டு வந்து. அதனால நெறி வேணும், நெறிய சாமி தான் கொடுத்தாங்க.
அவங்கள தேடி நீ போத்தலப்பா, உன்னை தேடி அவங்கள வர வைக்கிற அப்படின்ட்டார்.
சிவ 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 அதெல்லாம் கிடையாது. அடியாரெல்லாம் நம்மளை தெரிய வரக்கூடாது, நாம தான் அவங்கள தேடி சென்று வணங்கணும், வழிபாடு செய்யணும். அதனால இதுக்காக 4 பேரை உட்கார வச்சு சொல்ற இடத்துல,
அவருடைய புகழை பேசுறதுக்கு அதை தானே சொன்னேன், தவறான எண்ணத்தில் இல்லை.
ஆமா 4 பேரை உட்கார வச்சு சொல்ற அளவுக்கு ஒரு இடத்துல உட்கார வச்சு சாமி ஒன்றும் எதிர்பார்க்கவே இல்லை. அதெல்லாம் அடியெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. அடியார் தொடர்பு ஏற்படுத்தினார், ஏற்படுத்தி தான் கொண்டு வந்து அந்த இடத்துல வந்திருக்காரு. பல அனுபவங்களை கொடுத்து பல நிலைகளில் படிநிலையில அடிச்சு உதச்சி துவச்சி தான் கொண்டு வந்து இங்கே உட்கார வச்சிருக்காரு. சும்மா ஒன்றும் இந்த 7 ஆண்டு காலத்து அனுபவத்தினால ஒன்றும் புதுசாக அப்படியே நேரடியாக கொண்டு வந்து டேரெக்டாக லட்டு பேர் தூக்கி உட்கார வைக்கல சுவாமி. பல அனுபவங்களை கொடுத்து தான் எப்படி யார் எப்படிங்கிறதெல்லாம் காட்டி தான் கொண்டு வந்து உட்கார வச்சிருக்காரு இது எல்லாத்தையுமே.
அப்போ நெறி இதுதான். ஏன்னா பல பேர் வழிபாட்டில் இருக்காங்க, ஆனால் எது நெறி, உயிர்நெறி எதுன்னு தெரியாமலே இருந்துகிட்டே இருக்கிறாங்க. எது தப்புன்னு தெரியாமலே வழிபாடு செய்து கொண்டு
இப்போ நீங்கள் முன்னாடி நீங்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் நீங்களே எல்லாமே சொல்லி முடிச்சிட்டீங்க. அவங்க எல்லாம் வழிபாட்டுலாம் செய்வாங்க. நீங்கள் போய் சொல்லி பாருங்க, அவங்க டீமை தவிர யாரையும் வணங்க மாட்டாங்க. ஐயா இப்போ சொன்ன ஆளுங்களாம் அது அப்படி எப்படி அது வழிபாடாகும்?
திருவான்மியூர் கோயிலுக்கு போனீங்கன்னு வச்சுங்களேன், அந்த மாதிரி திரவம் இருப்பாங்க. திருவான்மியூர் கோயிலில் நிறைய திருவேடதாரி அடியார்கள் இருப்பாங்க, நிறைய பார்க்க முடியும், வர முடியும். அவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரு யாரையுமே பார்க்க மாட்டாங்க, யாரையும் வணங்க மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க, கூப்பிட மாட்டாங்க, வர மாட்டாங்க, பேச மாட்டாங்க, பேச்சு கொடுத்தாலும் பேச மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு பேசிகிட்டு இருப்பாங்க, பண்ணுவாங்க. அது அவங்க ஒரு கொள்கையாக வச்சுருக்காங்க அந்த மாதிரி. அது இருக்கட்டும், அது அவங்களோட உயர்ந்த கொள்கை, நாம வழிபாடு பண்ணணும் அவ்வளோதான். ஆனால் இங்கே ஒரு அடியன் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கிறதுனால சொல்கிறேன், சாமி நிச்சயமாக அருள் பண்ண மாட்டார். நாம் எவ்வளோ பேர் ஆளாக இருக்கலாம், திருவேடதாரிகளை பார்த்து வணங்கணும், வளையணும். உடம்பு வளையலை, வணங்கலை, அவங்க யார் அட்லீஸ்ட் ஒரு புன்முறுவல் கூட பூக்கிறதுக்கு நமக்கு மனசு தயாராக இல்லைன்னா நிச்சயமாக சுவாமி நம்மளை வெறுப்பார். அதை புரிஞ்சிக்காமலே இருக்கிறாங்க நிறைய பேர்.
இங்கே காரணீஸ்வரர் கோயில் கூட அப்படிதாங்க.
நிறைய பேரை பார்க்குறோம்.
பள்ளியறை பூஜைக்கு ஒரு 30 பேர் வருவாங்க.
பதிலாம் வந்துச்சுங்களா?
அப்படியே எட்ட மாதிரி அப்படியே வந்து கொஞ்சம் இருப்பாங்க.
இப்போ அவ்வளோதான்.
யாரையும் கண்டுக்க யாரும் பண்ண.
அது நான் இங்கே சென்னையில் தான் பார்க்குறேன். அது மாதிரி வேறு எங்கேயுமே இந்த ஒரு அனுபவத்தை நான் பார்க்கவே இல்லை.
தெற்கு சைடு போனால் வணக்கன்றது அங்கே தான், இங்கே அதை பார்க்கவே முடியாது.
அதான் சென்னையில் தான் இந்த மாதிரி நான் திருவான்மியூரில் ரொம்ப பார்க்குறேன். அது பல இடங்கள்ல கண்டுக்கவே மாட்டாங்க. அது இது அடியார்கள் வராங்க, ஒரு கரெக்டாக அர்ஜாமம் நடக்கும் போது 8 மணிக்கு சொற்பொழிவுக்கு போகிறோம், 8 மணிக்கு முடிய போகுதுன்னா 8:15 தான் உள்ளே வராங்க. 8:15 உள்ளே வராங்க. வந்துட்டு அது என்ன சுவாமி பற்றி தானே பேசுகிறாங்க, அது என்ன கேட்கணும், என்ன சொல்கிறாங்க, அது கேட்கறது ஒன்றுமே தோண மாட்டேது அவங்களுக்கு. நேராக வராங்க, தூபம் போடுவாங்க, போவாங்க, அர்ஜாமம் பல்லாக்கு தூக்குறாங்க. இது எத்தனை காலத்துக்கு பள்ளத்துக்கே தூக்கிட்டு இருக்கிறது, எத்தனை காலம் தூபமே தூக்கி போட்டுக்கிட்டு இருக்கிறது, எத்தனை காலம் வாத்தியம் வாசிக்கிட்டே இருக்கிறது. அடுத்தது வர வேணாமா? அல்லது புதுசாக வந்தவங்க என்னைக்கு தூபம் போடுறது, புதுசாக வரவங்க என்னைக்கு பல்லாக்கு தூக்குறது, சொல்லுங்க பார்ப்போம்.
உள்ளே வராதீங்க நீங்களாம், வெளியே நில்லுங்க.
நான் வர மாட்டாங்க, நான் வர மாட்டாங்க.
சரி, அவங்கள நீங்கள் சொல்லாதீங்க, குறை சொல்லக்கூடாது. நம்ம தனிப்பட்ட ஆளை நான் யாரையுமே சொல்லலை. ஒரு உதாரணம் எடுத்து காண்பிக்கிறேன். இப்போ நான் சொல்றது நீங்கள் சொல்லக்கூடாது அதை. அது மாதிரி நாம என்ன, நாம தான் பயிற்சி பண்ணிக்கணும். நாம என்ன சொல்கிறேன், நாம் அடுத்த நிலைக்கு வர்றதுக்கு நாம வந்தாதான் நாம இருந்த இடத்துக்கு அடுத்த ஆள் வருவாங்க புதுசாக. அப்போதானே சமயம் பெருகும். நாம் அதை விட்டு நாம் அடுத்து உட்காந்து ஒரு நாள் இது என்ன சொல்கிறாங்க, சாமி பற்றி என்ன பேசுகிறாங்க, ஏன் சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்கணும். அப்புறம் அப்போ தானே அடியாரை வழிபாடு பண்ணணும், அடியார் அங்கே தான் இருக்கிறது புரியும். ஸோ இப்படி ஏன் நெறி இல்லை, நெறியை தெரிஞ்சுக்கல அப்படிங்கிறது அர்த்தம். இல்லை உங்களை திருவான்மியூரில் எல்லாருமே அப்படின்னு நான் சொல்ல வரல, யாரோ 1 2 3 பேரை உள்ளவங்களை நான் சொல்கிறேன். நான் இல்லை உங்களுக்கு அவர் திருவான்மியூர் கிடையாது, அவர் வந்து என்ன OMRல இருக்கார். அவர் OMR is not Thiruvanmiyur.
கோயில் வர்றது திருவான்மியூர் தானங்க ஐயா.
இறங்க போறேன் நான். ஏன்
அதனால அவரை தட்டலீங்களே, அதனால சொல்றல.
இல்லை, நீங்கள் பேசுறீங்க, நீங்கள் எல்லா அடியாரையும் பேசவே மாட்டேங்கிறீங்க இந்த மாதிரி.
அவரெல்லாம் அப்படி கிடையாதுங்க. அவரெல்லாம் எவ்வளோ பெரிய ஆள் அவரு.
நான் உங்க கிடையாது, ஏன் நீங்கள் நினைக்கிறீங்க?
நான் நினைக்கல.
அதெல்லாம் செய்.
சும்மா கிண்டலுக்கு தான் சொல்றேன், அவரை சொல்லடா.
அவரு சும்மா தமாஷ் பெரிய
நான் நிறைய பேர் அங்கே பார்க்குறேன், அவங்கள சொல்றேன்.
இல்லை ஐயா, அந்த திருவான்மியூரில் உழவார பணி இருக்குது. ஒரே குரூப் இருந்தது முதல்ல, எனக்கு தெரியும் முதல்ல. அது இப்போ நாளாக உடஞ்சிச்சு. உழவார பணி அவங்கள போய் நீங்கள் பேச இல்லை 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 ஆ
சரி, அதான் இருக்கட்டும் ஐயா. அதான் நம்ம தனிப்பட்ட விமர்சனங்கள் வேணாம், விட்டுருங்க, அதை வேணாம். நான் அதை சொல்லலை. நான் இருக்கிற உதாரணம் தான் நான் காமிக்கிறேன். அவங்க என்ன வேணா இருந்துட்டு போட்டும், மேபி ஒய் not, இருக்கட்டும் இருக்கட்டும், அதை நான் பேசவே இல்லை சார்.
இல்லை இல்லை இருக்கு இருக்கு இல்லை இல்லை நான் ஒத்துக்கிறேன். எனக்கு தெரியும் தெரியும்.
அந்த தனிப்பட்ட ஒரு யாரையும் நீங்கள் சுட்டி காட்டாதீங்கிறேன் நான்.
அவங்க உழவார பணியில் நீங்கள் வேலை செய்தால் தான் உங்களோட பேசுவாங்க.
அவங்க அடியார்கள்னா
அதுக்கு ஒரு வருஷம் ஆனாலும் தீட்சை தருவாங்க அவங்களே.
அதுதான் சொல்றேன். அதுதான்
அவங்க ஊர்லேயே தீட்சை கொடுத்துட்டு வழங்குவாங்க. நம்மளெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க.
அதான் நெறி இல்லை.
ஏன்னா அதில் குரூப்பில் இருக்கிறவங்க என்ன
நெறியெல்லாம் நெறிக்கே செல்வான் என்னார். நெறி இல்லைன்னு அர்த்தம். ஸோ அதை யாரு காட்டணும்? சாமி தான் காட்டணும். இப்போ அதையும் கூட நம்ம குறை சொல்லிக்க முடியாது. ஏன்னா சாமி தான் காட்டணுங்கிறாங்க அம்மா. என்ற கலையாரேனும் எமக்கிறங்காரேனும் படரும் நெறி பணியாரேனும் தொடர் உறவில் என்பரா கோலத்து எரியாடும். என்பரா கோலம், என்பரா கோலம்னா என் பணிந்து கொண்டக்கூடிய சாமி.
எலும்பு அழிந்து கொண்டு
கோலத்து எரியாடு எம்மானாருக்கு அன்பு அறாது என் நெஞ்சு அவருக்குன்னாரு. பெருமானுடைய திருவடிக்கு எப்பொழுதும் சாமி எனக்கு இறங்கவில்லை என்றாலும், படர்நெறி காட்டவில்லை என்றாலும், அருள் பண்ணவில்லை என்றாலும் அவர் மேலே நான் அன்பு வச்சது என்னைக்கு மாறாது அப்படிங்கிறார். இது ஒரு வசந்த காதல் இது இல்லையா? சில பேர் நம்ம விரும்புகிறோம், அது அக்கிரமணியெல்லாம் பண்ணுறதுன்னு தெரிஞ்சாலும் வேற வழியே இல்லாமல் என்ன பண்ணுறோம்? அம்மா பண்ணுறது இல்லையா பிள்ளைங்கள் மேலே?
சம்பந்தர் கூட இதே மாதிரி பாடியிருக்காரு. வாழினும் சாவினும் வருந்தினும் போய் வீழினும் உனகழல் விடுவேன் அல்லேன் தாழிலம் தடம்புனல் தயங்கு சென்னி போழில மதி வைத்த புண்ணியனே.
ஆமாம், தாய்ப்பாசம் மாதிரி அது, வேற எதுவும் சொல்ல முடியாது. தாய்க்குத்தான் தான் பிள்ளையோட குற்றம் தெரியாது. அது போல் நாமளும் பிள்ளை சாமி மேலே அப்படி வைக்கணும் அப்படிங்கிறது அம்மாவோட ஒரு தீர்ப்பாக இருக்குது. அதோட நம்ம வகுப்பு நிறைவு பண்ணிடுவோம். உணவு இடைவெளிக்கு பிறகு தொடரலாம். சம்பளம் 4ஆம் ஆண்டு வகுப்பா?
80
என்பு அரா, என்புனா என்பு ஆவாரம் அணிந்திருக்காருன்னு அர்த்தம்.